வணக்கம் நண்பர்களே. பத்திரப்பதிவுத்துறையில் 11 முக்கிய மாற்றங்கள், தமிழ்நாடு அரசின் முக்கிய அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் முழுவதும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் இது போன்ற வீடியோக்களை அப்லோட் செய்யும்போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசு பத்திரப்பதிவுத்துறையை மேலும் எளிமைப்படுத்தும் வகையில் பல முக்கிய மாற்றங்களை அமல்படுத்தி உள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் பத்திரப்பதிவு தொடர்பாக கொண்டுவரப்பட்ட சட்ட முன்வடிவுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வழங்கியதை தொடர்ந்து இந்த புதிய நடைமுறைகள் செயல்படுத்தப்படுகின்றன. இதன் மூலம் சொத்து பரிவர்த்தனைகளில் வெளிப்படைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் வேகமான சேவை உறுதி செய்யப்படுகிறது. அசல் ஆவணங்கள் கட்டாயம் சமர்ப்பிப்பு. இனி பத்திரப்பதிவின் போது அசல் ஆவணங்களை கட்டாயமாக சமர்ப்பிக்க வேண்டும். மூதாதையர் சொத்துக்களுக்கு மூலப்பத்திரம் இல்லையெனில் வருவாய்த்துறை பட்டா சமர்ப்பிக்க வேண்டும். சொத்து அடமானத்தில் இருந்தால் தடையில்லா சான்றிதழ் பெற வேண்டும். ஆவணங்கள் தொலைந்திருந்தால் காவல்துறையில் புகார் மற்றும் நாளிதழ் விளம்பர நகல் அவசியம். காகிதமில்லா ஆவணப்பதிவு. ஆவணங்கள் முழுமையாக இணைய வழியில் சமர்ப்பிக்கப்படும். ஆதார், OTP அல்லது விரல் ரேகை மூலம் அடையாள சரிபார்ப்பு செய்யப்பட்டு சார் பதிவாளர் மின்னணு கையொப்பத்துடன் ஆவணம் உடனடியாக பதிவு செய்து மின்னணு வடிவில் வழங்கப்படும். நேரடி வருகையில்லா ஆவணப்பதிவு. புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் புதிய மனைப்பிரிவுகளில் மனைகள் வாங்கும்போது ஆன்லைன் கட்டணம் செலுத்தி சார் பதிவாளர் அலுவலகம் செல்லாமலே ஆவணப்பதிவு செய்யலாம். அரசு வாரியங்களின் சொத்துக்களுக்கும் இதே வசதி வழங்கப்படுகிறது. தானியங்கி பத்திர உருவாக்கம். கேள்வி பதில் வடிவில் பொதுமக்கள் தாங்களே பத்திரத்தை உருவாக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதனை காகிதமில்லா முறையிலோ அல்லது வழக்கமான முறையிலோ பதிவு செய்யலாம். QR கோடு மூலம் பணம் செலுத்தும் வசதி. ரூபாய் 1000க்கும் குறைவான கட்டணங்களுக்கு UPI QR கோடு மூலம் பணம் செலுத்தும் வசதி வழங்கப்பட்டுள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பு மறு விற்பனை ஆவணங்கள் உடனடி திருப்பி வழங்குதல். கார் பார்க்கிங், லிப்ட் உள்ளிட்ட வசதிகள் உறுதி செய்யப்பட்ட நிலையில் மறு விற்பனை ஆவணங்கள் பதிவு செய்யப்பட்ட அதே நாளில் திருப்பி வழங்கப்படும். சான்றிட்ட நகல்கள் உடனடியாக வழங்கல். சொத்து பத்திரங்கள், நீதிமன்ற ஆணைகள், கடன் ஆணைகள் உள்ளிட்ட ஆவணங்களின் சான்றிட்ட நகல்கள் ஆன்லைன் வழியாக உடனுக்குடன் மின்னணு கையொப்பத்துடன் வழங்கப்படும். வில்லங்கச் சான்று தேடல் எளிமை. பதிவு எண், வருவாய் மாவட்டம், வட்டம், கிராமம் போன்ற விவரங்கள் மூலம் சொத்து பரிவர்த்தனைகளை எளிதில் தேடலாம்.
ஒரே கிராமத்திற்கு ஒரே வில்லங்கச் சான்று வழங்கும் முறையும் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. TNREGINET கைபேசி செயலி மற்றும் வாட்ஸ்அப் சேவை மூலம் வில்லங்கச் சான்று, டோக்கன் நிலை, வழிகாட்டி மதிப்பு, திருமணம், சங்கப்பதிவு, சொத்து மதிப்பு கணக்கீடு போன்ற விவரங்களை அறியலாம். சேவைகளின் நிலை குறித்து வாட்ஸ்அப் மூலமும் தகவல் வழங்கப்படும். அடுக்குமாடி குடியிருப்போர் சங்க பதிவு. தமிழ்நாடு அடுக்குமாடி குடியிருப்பு உரிமை சட்டத்தின் கீழ் சங்கங்களை முழுமையாக இணைய வழியில் பதிவு செய்ய புதிய வசதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேம்படுத்தப்பட்ட திருமண தேடல் மற்றும் MIS அமைப்பு. பெயர் மற்றும் பிறந்த தேதி மூலம் திருமண பதிவுகளை தேடும் வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. சேவை தரத்தை கண்காணிக்க உயர் அலுவலர்களுக்கான மேலாண்மை தகவல் அமைப்பும் MIS-உம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து மாற்றங்களும் ஸ்டார் 3.0 ஸ்பிரிட் 1 மென்பொருள் திட்டத்தின் கீழ் அமல்படுத்தப்பட்டு பொதுமக்களுக்கு 18 சேவைகள் எளிதாகவும் விரைவாகவும் வழங்கப்படுகின்றன. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்று வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம்.